வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று எடப்பாடி வந்து 2 கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருக்கார். அப்புறம் வந்து பேட்டியில் சொல்லும்போது மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டணிங்கிறாரு. அவருடைய மூவ் எப்படி இருக்கு? இப்போ அவர் ஊர்வலமாக போயிட்டு இருக்கார்ல தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில், டெல்டாவில் கட்டுக்கடங்காத கூட்டங்கள், இதெல்லாம் எப்படி இருக்கு சார்?
இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் ஓரணியில் தமிழ்நாடு. யாருக்காக, எதற்காக ஓரணியில் தமிழ்நாடு? மதவாதத்துக்கு எதிராகவா அல்லது பிஜேபிக்கு எதிராகவா? இதை சொல்ல அஞ்சுகிறது. மதவாதத்துக்கு எதிராக ஓரணி தமிழ் அப்படி சொல்ல முடியல. சொன்னால் இடி ரெய்டு வந்துடும், ஐடி ரெய்டு வந்துடும். ஆனால் பாதியை மட்டும்தான் சொல்லுவார். அதுதான் கருணாநிதி ஸ்டைல். மீதியை சொல்ல மாட்டார். கருணாநிதியை போல கருணாநிதி வாரிசுகளும் ஓரணியில் தமிழ்நாடு. அப்போ எடப்பாடி போய் திமுக சேர்ந்துக்குவாரா? இல்லை பிஜேபி போய் திமுக சேர்ந்துக்குமா? இல்லை யார் போகிறா? யாரை ஓரணியில் சேர்த்துறீங்க? எதுக்காக சேர்த்துறீங்க? செய்தியே இல்லை. இது இப்படி ஓடிட்டு இருக்கு. இதற்கு நடுவில் இப்போ எடப்பாடியாரை பொறுத்தவரை இது வந்து ஜெயலலிதா ஸ்டைல். 2006-11 திமுக ஆட்சி காலத்தில் அந்த அம்மா 4.5 வருடம் இந்த ஆட்சி எப்படியோ போட்டுன்னு அந்த அம்மா விட்டுருச்சு. ஈழ பிரச்சனை, தலையாய பிரச்சனை, ஈழ பிரச்சனையில் திமுகவுடைய துரோகம், இதெல்லாம் ஒரு சேர ஒரு கடுமையான திமுக மீது அதிருப்தி உருவான நேரம் அந்த அம்மா களத்தில் இறங்கிச்சு. 6 மாதம், 4.5 வருட அரசியலை 6 மாதத்தில் அந்த அம்மா கோவையில் ஒரு மாநாடு, திருச்சியில் ஒரு மாநாடு, அடுத்து கோட்டையில் மாநாடு முடிஞ்சது. அவ்வளோ ஆட்சி முடிஞ்சது. 10 வருஷம் அதிமுக ஆட்சி. இப்போ அதே நிலைமை தான். இப்போ என்ன நடக்குதுன்னா, ஜெயலலிதா எப்படி 6 மாதம் அரசியல் செய்தாரோ இவர் 9 மாதம் அரசியல் செய்கிறார். அத்தனை கிளைக்கழக செயலாளர் உட்பட அத்தனை பேரும் அதிமுக ஐடி விங்கு ஓப்பன் பண்ணி பார்க்குது. மயிலாடுதுறையில் ஒரு கிராமத்தில் ஒரு கிளைக்கழகம், அதில் எத்தனை பேர் மெம்பர்? 200 பேர். கிளைக்கழக செயலாளருக்கு மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் வழியாக கிளை செயலாளருக்கு சொல்லப்படுகிறது, நீ 200 பேரோட பிரச்சாரத்துக்கு வந்துடணும். ஒரு ஒன்றியத்தில் எத்தனை கிளை இருக்குது? 200 கிளை, ஒரு கிளைக்கு 100 பேர், 2000 பேர் பிரச்சாரத்துக்கு வந்துடணும். அதான கட்சி வேலை. கட்சி ஆபத்தான நிலைமையில் இருக்குது. இந்த தடவை எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும். உள்ளே எதிரி இருக்கான், வெளியே எதிரி இருக்கான். இதுதான் ஒவ்வொரு தொண்டனும் ஆவேசப்பட்டு எந்த கட்டிங் கிட்டிங் காக்கா பிரியாணி குவார்டர்லாம் கொடுக்காம இப்போ போய் திமுககார வீடு வீடாக போய் உங்கள் ஜிபே நம்பரை கொடுங்கன்னு கேட்குறான். இப்போ அதுக்கு கோர்ட்டு கொட்டியிருக்கு. எதுக்கே வீடு வீடாக போய் ஜிபே நம்பரை கேட்குற, லஞ்சம் கொடுக்குறக்கா? இப்படியெல்லாம் ஓடிட்டு இருக்கு. திமுக ஆட்சிக்கு வரும்போது 3 லட்சம் கோடி தமிழ்நாட்டினுடைய கடன். இப்போ 9 லட்சம் கோடி, 6 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. எங்கே? எல்லாம் அமைச்சர் வீட்டில் இருக்குது. இதை தேர்தலுக்கு செலவு பண்ணால் ஆட்சிக்கு வந்தாலாம் நினைக்கிறாங்க. இதை முறியடிக்க வேண்டிய தேவை அதிமுக தொண்டன்ட்ட இருக்குது. அதிமுக தொண்டன் இப்போ வீதிக்கு வந்துட்டான், தெருவுக்கு வந்துட்டான். இந்த அரசியலை, ஜெயலலிதா செய்த அரசியலை எடப்பாடி 9 மாதத்துக்கு முந்தி ஆரம்பிச்சிட்டார். இந்த அரசியலை யார் ஸ்டைலு? ஜெயலலிதா ஸ்டைல். அதிகாரத்துக்கு வந்த பிறகும் ஜெயலலிதா ஸ்டைலாக தான் மாறப்போகுது. அது வரைக்கும் எடப்பாடி ஸ்டைல். எப்படி எடப்பாடி ஸ்டைலு ஜெயலலிதா ஸ்டைல்னா, பாஜக உட்பட அத்தனை கட்சிகளும் இப்போ கூட்டணி கூட்டணி எங்கள் ஆட்சி, அண்ணாமலை பினாமிகளை மறைப்பதற்கு கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷாவோட அதிகமான பவர் அண்ணாமலைக்கு வந்துருச்சு போல் இருக்கு பேசிகிட்டு இருக்கார். அண்ணாமலைக்கே முதல்ல சீட்டு இல்லைன்ட்டார் எடப்பாடி. அண்ணாமலை ஜெய் சட்டமன்றத்துக்குள்ள வந்தால் தானே பிரச்சனை, உனக்கே சீட்டே இல்லை. அதை ஜீரணிக்க முடியாமல் தான் பிஜேபி ஆட்சி. ஏண்டா 3% வச்சுட்டு எப்படி ஆட்சிக்கு போக முடியும்? அண்ணாமலைக்கு மொத்தம் பிஜேபி வாக்க தமிழ்நாட்டில் பார்ப்பனர்கள் வாக்கு வங்கி 3% தான். 3% வச்சு எப்படி ஆட்சிக்கு போக முடியும்னா, தேமுதிமுக போயிருக்கோம், பாமக போயிருக்கு, சிபிஐ போயிருக்கு, சிபிஎம் போயிருக்கோம், ஏன் வைகோ கூட போயிருப்பாரா? 3% வைத்து வச்சு கூட்டணி ஆட்சி எப்படி வாய்ப்பு? 20% இருக்கிற அதிமுக திமுகவை அதிகாரத்துக்கு வருவதற்கு போராடுது. ஒருக்க ஏடிஎம்கே ஜெயிக்குது, ஒருக்க டிஎம்கே ஜெயிக்குது. 20% நிரந்தர வாக்கு வங்கி. 75 வருஷமாக இவர் முதலமைச்சர், 50 வருஷமாக எம்ஜிஆர் முதலமைச்சர். இந்த கட்சியே போராடுது. 3% பார்ப்பனர்கள் மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க, வேறு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. இவர் எப்படி கூட்டணி ஆட்சி? அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆக எடப்பாடியாருடைய அந்த வியூகம் எப்படி போயிட்டுருக்குன்னா, 21 தேர்தலில் திமுகவிடம் தோல்வி அடைந்ததே 3% தான். அந்த 3% வித்தியாசம்தான். அந்த 3% எப்படியாவது சரி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் பிஜேபியிலிருந்து கூட்டணியே வேண்டாண்டான்னு உடச்சிட்டு வெளியே வர்றார். ஏன்? திமுகவுடைய வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய முஸ்லீம், கிறித்துவர், படித்த தலித் வாக்கு வங்கி இருக்குது. இது 17 முதல் 20% இருக்குது. இதுதான் திமுகவினுடைய கெட்டியான வாக்கு வங்கி. இதை உடைப்பதற்காக தான் எடப்பாடியார் என்ன பண்ணுறாரு, பிஜேபியிலிருந்து உடைச்சிட்டு வெளியே வர்றார். வெளியே வந்து எஸ்டிபிஐ முபாரக்குக்கு திண்டுக்கல்ல சீட்டு கொடுத்தார். எப்படியா ஜெயிக்க வைக்கிறோம் அவரை, ஒரு முஸ்லீம் சிறுபான்மை வேட்பாளரை டெல்லிக்கு அனுப்பணும்னு முழு மூச்சாக வேலை செஞ்சார். ஆனால் அது நடக்கலை, பிஜேபிக்கு எதிராக நடக்கலை. பிஜேபி விட்டு வெளியே வந்தவுடனே அந்த சிறுபான்மை மக்கள் நம்பலை. கொஞ்சம் நாள் ஆகணும், 1.5 வருட காலம் பொறுத்து பார்த்தாரு.
உள்கட்சி எதிரி, வெளிக்கட்சி எதிரி, திமுக எதிரி, இத்தனை எதிரிகளை சமாளிப்பதற்கு வேறு வழியே இல்லை. கருணாநிதியே என்ன பண்ணார்? பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தார் 99இல். கருணாநிதியே தாக்கு பிடிக்க முடியல தமிழ்நாட்டு அரசியல். அப்புறம் எடப்பாடி எப்படி தாக்கு பிடிப்பார்? ஜெயலலிதா இருந்திருந்தால் ஒருவேளை தாக்கு பிடித்திருக்கலாம். அதனால் உள்கட்சி எதிரிகள், செங்கோட்டையன் டெல்லியில் கரோல் பார்க்கில் போய் படுத்துட்டார். நான் எப்போ வேணால் நம்ம எனக்கு பிஜேபி ஆசீர்வாதம் அங்கே போய் படுத்துட்டார். புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்டு ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்ட செங்கோட்டையன் காவி கலராய் மாறிட்டார். வேலுமணி நான் துணை முதலமைச்சரான என்ன வேணான்னு சொன்னாலும் அமித்ஷா பக்கத்து வீட்டில் போய் அங்கே படுத்துட்டார். இப்படி உள்கட்சி எதிரிகளை வெளியில் ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, இப்படி பல எதிரிகள் உள்ள அதிமுக உருவாக்கப்பட்டவன அதிமுகவை அழிக்க நினைக்கிறான். அப்போ என்ன பண்ணுறது? வேறு வழியே இல்லை. வேறு வழி இல்லாமல் பிஜேபியோடு கூட்டணி வைக்க வேண்டிய தேவை வந்தது. தேவை எப்படி வந்ததுன்னா, நீங்கள் நெடுஞ்சாங்கடையெல்லாம் உழுகலை. அமித்ஷா 3 நாள் தங்கி இருந்தாருங்க. உள்துறை அலுவலகத்துக்கு பெரிய திண்டுக்கல் பூட்டை பூட்டிட்டு, ஐயோ எடப்பாடி பார்க்கணும் ஐயா உன்னைய, 3 நாள் ஒரு உள்துறை அமைச்சர் எடப்பாடியா பார்க்கறதுக்கு 3 நாள் சுற்றி சுற்றி வந்தார். யார் வீட்டுக்கு போகிறதுன்னு தெரியல. தமிழிசை வீட்டுக்கு போகிறாரு, குருமூர்த்திக்கு போட்டு போகிறாரு, அண்ணாமலை பக்கத்து வீட்டுக்கு போகிறாரு. 3 நாள் அங்கேருந்து வந்து மீடியா போகிறான் பார்த்தா, உன்னை எடப்பாடி பார்க்க முடியல, நான் ஊருக்கு போகிறேன்னு கிளம்பிட்டான். டெல்லியிலிருந்து அழைத்து வரப்பட்ட தனி விமானத்தை அழைத்து வரப்பட்ட அத்தனை நேஷனல் மீடியாவோ எடப்பாடி அமித்ஷாவை சந்திக்க மறுக்கிறார். செய்தி பெரிய, ஐயோ போயிடாத எப்படியாது பொறு. நான் எடப்பாடி லுங்கியை கட்டிட்டு வீட்டில் எம்ஜிஆர் படம் பார்த்துட்டு இருக்கார். ஐயோ போங்கய்யா, என்ன வேணா பண்ணிக்கியா, முதல்ல அண்ணாமலை தூக்கு. அவசர அவசரமாக அண்ணாமலை தூக்கி எறியப்பட்டார். வங்காள விரிகுடா தூக்கி எறியப்பட்டார் நயினார் நாகேந்திர தலைவராக. அதற்கு பிறகு சந்தித்தார். இதுதான் அரசியல். இப்போ இந்த அரசியலில் அடுத்த கட்ட நகர்வு என்னன்னா, இப்போ 7% வாக்கு இருந்தால் நாற்காலி உறுதி. அமித்ஷாவை பொறுத்தவரை விஜயை இந்த கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு 7 முதல் 10% திமுகவினுடைய வாக்கு வங்கியை உடைக்க முடியும் என்பது டெல்லியினுடைய கணிப்பு. அதிமுக பாஜக கூட்டணி வைத்த பிறகு அந்த கூட்டணி தோல்வியடைந்தால் இது அமித்ஷாவுடைய தோல்வி. அமித்ஷா அகில இந்திய அளவில் திமுகவை இறக்குவதற்கு 5 மாநில முதலமைச்சர் மாநாட்டை கூட்டி பாஜகவுக்கு நெருக்கடி கொடுப்பதற்கு 5 மாநில முதலமைச்சர், இது 15 மாநில முதலமைச்சர் கூட்டமாக மாறினால் பாஜகவுக்கு சொல்ல முடியாத தலைவலி வந்துவிடும். காங்கிரசுக்கு பாஜகவுக்கு எதிராக 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை முழுமையாக கொடுக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. ஆக பாஜகவுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இது ஒருங்கிணைக்கக்கூடிய கட்சி திமுக. திமுகவை எப்படியாவது பதவியிலிருந்து இறக்க வேண்டும். அதற்கு திமுகவுக்கு இணையான ஒரு கட்சி வேணும். அந்த கட்சி தான் அதிமுக. அதிமுகவின் துணையோடு தான் திமுகவையோடு மோத முடியும், திமுகவோடு சரி சமமாக சமர் செய்ய முடியும் என்பதை தெரிந்து கொண்ட அமித்ஷா கும்பல் அதிமுகவை சில துரோகிகளை வைத்து, சில எதிரிகளை வைத்து இப்பொழுது அதை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் தேர்தல் முடிவு 118, எடப்பாடிக்கு 2 கனவு, 1 7, இன்னொன்று 118. தேர்தலுக்கு முன்பு அவருக்கு 7% வாக்கு வங்கி தேவை. கடந்த முறை 3% ஆட்சியை இழந்தார். இப்பொழுது 7% வேண்டும். ஒன்று விஜய், மற்றொன்று சீமான். டெல்லி விஜயை பார்த்து கொள்ளும், சீமானை எடப்பாடி பார்த்து கொள்வார். ஆக 7 7 14 வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. வந்துவிட்டால் அவர் 118 தேர்தல் முடிவு வருகிற வரை எடப்பாடி எடப்பாடியாக இருப்பார். 118 தாண்டி விட்டால் ஆட்சி அமைப்பதற்கு யாருடைய தயவும் தேவையில்லை என்று சொன்னால் வேட்டி கட்டிய ஜெயலலிதாவாக மாறிவிடுவார். இதுதான் எடப்பாடி ஸ்டைல். மோடியா இந்த லேடியா என்கின்ற அந்த கோஷம் கண்டிப்பாக 118 தாண்டிய பிறகு அண்ணாமலை வந்தாலும் சரி, அண்ணாமலைக்கு மேல் இருக்கக்கூடிய எந்த மழை வந்தாலும் சரி, எடப்பாடி கண்டிப்பாக ஜெயலலிதாவாக மாறிவிடுவார் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இது உள்கட்சி, வெளிக்கட்சி, எதிரி கட்சி, இப்படி பல கட்சிகள் டெல்லியிலிருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கழுகு பார்வை அத்தனையும் தமிழ்நாட்டில் அதிமுக தொண்டன் கடந்த காலங்களில் பல அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறான். அதே போலதான் இப்பொழுது வெற்றி ஒன்றே இலக்கு. இதை நோக்கி இப்போ 7 × 7 14, 14 + 118, இதை நோக்கி பல வியூகங்களை அமைத்து நீங்கள் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் தான் இப்பொழுது. 6 மாத காலம், தேர்தலுக்கு 8 மாத காலம் இருக்கு. இந்த 6 மாத காலம் இதுதான் அதிமுகவுடைய அரசியல். திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்று சொன்னாலும் சரி, ஈரணியில் தமிழ்நாடு என்று சொன்னாலும் சரி, திமுக கூட்டணி திமுக கூட்டணி தான், அதிலிருந்து யாரும் வெளியேற போவதில்லை. ஆனால் திமுக கூட்டணியில அதிருப்தி நிலவுகிறது. இந்த அதிருப்தி ஒருவேளை சிபிஎம் சண்முகம் பிரித்து கொண்டு அதிமுக வரலாம் என்று எதிர்பார்த்தது நிலை பாஜக சேர்ந்த பிறகு இந்த கூட்டணி மாறுவதற்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விட்டது. அதனால் இந்த அதிமுக கூட்டணி உறுதியான கூட்டணி, திமுக கூட்டணி இறுதியான கூட்டணி, இரண்டுக்கும் நடுவில் யாரிடம் இந்த 7% வாக்கு வங்கி, அதாவது விஜயினுடைய வாக்கு வங்கி, சீமானுடைய வாக்கு வங்கி சாய்கிறதோ அவர்கள் மிக எளிதாக நாற்காலிக்கு போகலாம். ஆனால் சீமான் எந்த காலத்திலையும் திமுகவை எதிர்த்து தான் அரசியலை உருவாக்கினார் ஈழத்தமிழர் போராட்டத்தில். விஜய் திமுகவை எதிர்த்து தான் கட்சி ஆரம்பித்தார். இரண்டு பேரும் திமுக சேருவதற்கு வாய்ப்பே இல்லை, 100% வாய்ப்பு இல்லை. ஆதலால் அதிமுகவில் சேருவதை தவிர 100% அவர்களுக்கு வேறு வாய்ப்பில்லை. ஆகையால் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். இறுதியாக அதுதான் தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்துக்கு போகும் என்பதிலே இருவேறு கருத்து இருக்க முடியாது.
ரெண்டு பேரும் வந்து கொள்கை ரீதியாகவே பிஜேபிக்கு ஆப்போசிட் சார். அப்படிங்கும்போது பிஜேபியோட எப்படி சார் அவங்க வந்து சேருவாங்க? அப்புறம் தேமுதிமுகவுடைய நிலைமை அவங்களோட தேமுதிமுக, விஜய், சீமா மற்ற உதிரி கட்சிகள்லாம் சேர்ந்து தனியாக நடத்துறதா ஒரு கெப்பாசிட்டி வரும். அப்புறம் கூட்டணி ஆட்சிக்கு அது ஏற்படும் சான்ஸ் இருக்கா சார்? அதுக்கு மட்டும்
இல்லை, அதாவது இங்கே மேஜர் பார்ட்னர் ரெண்டு பேர் தான், திமுக அதிமுக தான். அதிமுக திமுகவை எதிர்த்து மூன்றாவது அணி எப்போ உருவாச்சுன்னா விஜயகாந்த் இருந்த பொழுது உருவாச்சு. இதை உருவாக்கியவரே ஜெயலலிதா தான். மக்கள் நல கூட்டணி ஒரு கூட்டணியை உருவாக்கியவரே ஜெயலலிதா தான். அது உருவான பிறகுதான் 2016 1.5% மயிரிழையில் ஜெயலலிதா தனிச்சு ஆட்சிக்கு வந்தார். அந்த சூழ்நிலை இப்போ இல்லை. அந்த சூழ்நிலை இப்போ இல்லை. விஜய் தலைமையில் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
இல்லை, விஜய் தலைமையில் இல்லை, கூட்டணியில் அவங்கள வேணா சேர்த்துக்கலாம்ல. அவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு வருவாங்கன்னு 40 சீட்டு வராங்க. அப்ப கூட்டணி இவங்க 10,000க்கு இவங்களை சேர்த்துக்கலாம்.
இல்லைங்க, அதை நான் முதல்லயே சொல்லிட்டேன். 118 வரை தான் எடப்பாடியாக இருப்பார். நீங்கள் 118 வந்துருச்சுன்னா அதிமுக தலைமையில் தான் தனிப்பெரும் ஆட்சி. அது பிஜேபி வர முடியாது, யாரும் வர முடியாது. எடப்பாடிக்கு தெரியும் எப்படியாவது 118 ஜெயிக்க வைக்கணும் என்பது. கண்டிப்பாக 118.
அண்ணாமலை திடீர்னு எடப்பாடி தான் முதல்வர்னு இப்ப சொல்றாரு, அதுக்கு என்ன சார் காரணம்?
என்ன அருமையான கேள்வி. டெல்லியிலிருந்து அழுத்தம், கூட்டணியை கலைச்சினா கட்சியிலிருந்து விரட்டப்படுவாய். கூட்டணி உருவாகி வருது, வெண்ணெய் திரண்டு வருது, சட்டியை உடைச்சினா பிஜேபியிலிருந்து தூக்கி எறியப்படுவாய். எடப்பாடி நேராக எங்க டெல்லி குடிச்சு உங்களால் கொஞ்சம் ஒழுங்காக வச்சிருங்க, உங்களால் ஒழுங்காக வச்சிருங்க. இப்போ எடப்பாடியுடைய டேர்ம்ஸே என்னன்னா, அமித்ஷாவிட்ட பேசும்போது நடுவில் மீடியேட்டர் இருக்கக்கூடாது. 1 to 1. நீங்கள் கூப்பிட்டா நான் பேசுவேன், நான் பேசுனா நீங்கள் பேசணும். இதுக்கு நடுவில் யாரும் பேசவே கூடாது. இப்படின்னா கூட்டணி வைக்கலாம், இல்லைன்னா நான் என் வேலையை பார்க்குறேன். இல்லை, எங்களுக்கு ஒரே டார்கெட்டு திமுக. திமுகவை எதிர்ப்பதற்கு எங்களுக்கு கிடைச்ச ஒரே சவாரி குதிரை எது?
அண்ணா
அதிமுக தான். இதுக்கு நடுவில் எந்த மழையும் வரக்கூடாது.
சரி சார், இப்ப போய் கலைஞரை போய் பார்த்துருக்காருல சீமான், மாறுதல்கள் ஏதாச்சும் வருது?
நீங்கள் இப்போ விஜயலட்சுமி கேஸு சுப்ரீம் கோர்ட்டில் ஓடிட்டுருக்கு.
ஆமா, அதான் சொன்னேன்.
அதை நடத்துவது திமுக. வக்கீலுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கணும் ஒரு சிட்டிங்க்கு, திமுக தான் கொடுக்குது. விஜயலட்சுமிக்கு செட்டில் பண்ணுது. இப்போ இந்த கத்தியிலிருந்து தப்பிப்பதற்காக போய் திமுகட்ட போய் சரண்டர் ஆகியிருக்காரு சாட்டையும் சைமனும். ஆனால் திமுக
அவங்க என்ன டிமாண்ட் பண்ணுவாங்கல்ல சார்?
இல்லை, அதாவது டிமாண்டு பண்ணாலும் நீங்கள் திமுகவை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் நாம் தமிழர். திமுகலே போய் சேர்ந்தா தொண்டை முறை எங்கே போவான்? ஆப்போசிட் லைனில் போயிடுவான். அதனால் இப்போ வைகோக்கு என்ன நடந்தது? திமுகவை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்டவர் தான் வைகோ. அவர் திமுகவில் போன பிறகு தொண்டை முறை அங்கேயே செட்டில் ஆகிட்டான். ஏன் அங்கேருந்து உங்ககிட்ட வந்து நீ கூட எங்கெல்லாம் கூப்பிட்ட, திருப்பி ஏன் உன் பின்னாடி வரணும், நான் அங்கேயே இருக்கேன்னா. இப்போ அப்பா மகனும் தான் இருக்காங்க. அதே நிலைமை சீமானுக்கு கயல்விழியும் சாட்டையும் சீமானும் தான் இருப்பாங்க. அதனால் திமுகவில் சேர்ந்தால் காணாமல் போயிடுவார் சீமா. அதனால் திமுக இலை மலர்ந்தால் ஈழம் மலருன்னு ஜெயலலிதா இருக்கிற பொழுது ஜெயலலிதாவுக்கு ஆதரவு இன்னைக்கு வரைக்கும் அதிமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாடு தான் இருக்கார். முதல்ல ஜெயலலிதா ஆதரவாக இருந்தது. கார்பரேஷன் கான்ட்ராக்டர் மாதம் 2 கோடி ரூபா சீமானுக்கு போய் கொண்டு இருந்தது. அதுக்கு பிறகு வேலுமணி கொடுத்துட்டு இருந்தார். அதனால் சீமானுக்கு அதிமுக தான் கொடுக்கும், திமுக கெடுக்கும். அதனால் சீமானுக்கு அரசியல் தெரியும். அதனால் நம்மை பாதுகாப்பது எடப்பாடி தான், வேறு வழியே இல்லை. விஜய்க்கும் தெரியும் நம்மளை பாதுகாப்பது எடப்பாடி தான். அங்கே போனோம்னா அட்ரஸே எல்லாம் போயிடும். ராமதாஸுக்கே வேட்டியை உருவினாளுங்க, விஜய்க்கு வேட்டி இல்லை, பேண்ட்டு சட்டி எல்லாத்தையும் உருவிடுவான். அதனால் வாய்ப்பே இல்லை. எடப்பாடியை நம்புவதை தவிர சீமானுக்கு விஜய்க்கா வேறு வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. அதை நோக்கி தான் இரண்டு பேரும் நகர்கிறார்கள். அதனால் இது ஒரு வெற்றி கூட்டணி. எடப்பாடி கிடைச்ச சிக்கலின் அடிப்படையில், சமிக்கையின் அடிப்படையில் மகா கூட்டணி, மெகா கூட்டணி என்பது இந்த இரண்டு பேரையும் இணைத்து தான். அதனால் மிக விரைவில் எப்போ இன்னும் 6 மாத காலம் 8 மாத காலம் தேர்தலுக்கு இருக்கு. சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சூடு இறுதியாக போய் நிற்கிற இடம் நீங்கள் லாய்ஸ் ரோடு தான். அதனால் மிக விரைவில் பல அரசியல் மாற்றங்களை சந்திப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.